ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். கடையெல்லாம் மூடிட்டு ஊர் சுத்த கிளம்பிட்டோம். வாங்க எங்கே போகிறேன்னு சொல்லி போகிற இடத்த வீடியோவில் காட்டுறேன், வாங்க போகலாம். வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஐஓபி பேங்க்கு. பேங்க்குக்கு தான் வீட்டிலேருந்து வந்தோம். உள்ளே போன வேகத்துலேயே வெளியே வந்துட்டேன். ஏன்னா உள்ளே நாங்கள் பார்க்க போன சார் இல்லை. அதனால் வெளியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மறுபடியும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதனால் இப்போ உள்ளே போனால் எங்களுக்கு முன்னே ஒருத்தவங்க அங்கே இருந்தாங்களா, அதனால் வெளியே நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது கையில் வச்சுக்கிட்டு காட்டுறேன் பார்த்தீங்களா, அதுதான் என்னுடைய நெக்லஸ்ஸு. அந்த நெக்லஸை அடகு வைக்கிறதுக்காக தான் பேங்க்குக்கு வந்தோம். அதை வந்து செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது என்னது, பூத கண்ணாடி வச்சு ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்னு சொல்லி வச்சு செக் பண்ணிவிட்டு வெயிட் போடுறாங்க. அந்த நகைக்கு வந்து எவ்வளோ வரும் உங்களுக்கு அமௌண்ட்டு, எவ்வளோ வட்டி, வட்டி போக எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு வந்து கையில் கொடுப்பாங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதை தான் நின்று தெளிவாக கே ஃபார்மாலிட்டிலாம் முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு இப்போ வந்து ஒரு நாலஞ்சு பேப்பர் வச்சு பக்கம் பக்கமாக சைன் வாங்குறாங்க. இது வந்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கெலாம் நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் நகையை இங்கே வந்து அடகு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் கையெழுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் திருப்பி திருப்பி வெறும் கையெழுத்தாக போட்டுக்கிட்டு இருந்தேன். கையெழுத்தெல்லாம் போட்டதுக்கப்புறம் காசை எடுத்து கையில் கொடுப்பாங்கன்னு பார்த்தா வெளியே அனுப்பி விட்டுட்டாங்க. என்னன்னு கேட்டால், காசு உங்களுக்கு வந்து ஏறுறதுக்கே மூணு மணி நேரம் ஆகும், கையிலலாம் கொடுக்க மாட்டோம், அக்கௌண்ட்டில் தான் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணு மணி நேரம் ஆகுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து நின்னா இவர் ஏன் ஒரே சோகமாக இருக்கிற அப்படின்னு கேட்டார். சோகம் இல்லாத இருக்குமா, அவங்கவுங்க பொண்டாட்டி பேரில் ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, எல்லாம் பொண்டாட்டி பேரில் வாங்கி வச்சுருப்பாங்க. நீ என்னடான்னா வெறும் கடனாக என் பேரில் வாங்கி வைக்கிறியேன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுகிட்டு இருந்தேன். அவர் விடு விடு நம்ம ஃப்யூச்சரில் உன் பேரில் ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம நகைலாம் எடுத்தோம்னா எடுத்தோமே எல்லோரும் வீட்டில் தானே வைக்கணும், நீ என்ன எடுக்கிற நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து பேங்க்லேயே வச்சிட்ற அப்படின்னு கேட்டால், நம்ம வீட்டில் சேஃப்டி கிடையாது, அதனால தான் பேங்க்கில் எடுத்துகிட்டு வந்து வச்சிட்றோம். வீட்டில் வச்சுருந்தா வந்து காணாமல் போயிடும், திருடன் எடுத்துகிட்டு போயிடுவான். பேங்க்கில் இருந்ததுன்னு வச்சுக்கே யாராலையும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி என்னை சமாதானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் சரி எதுக்கு மூணு மணி நேரம் நம்ம இங்கேயே நின்று டைமை வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு கேட்டேன். சரி வா போய் டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னார். டீ குடிக்க கிளம்பி சரி கிளம்பலான்னு பேங்க்லேருந்து கிளம்பிட்டோம். அப்போ தான் கூப்பிட்டாங்க. ஒரு வேளை காசு கொடுக்க தான் கூப்பிட்றாங்களோன்னு சொல்லிட்டு உள்ளே போய் கேட்டால், இல்லைங்க உங்கள் பேரில் ஆல்ரெடி ஒரு நகை இருக்குதான், அதுக்கு வந்து இருபத்தி நாலாந்தேதி என்னவோ வந்து ஒன் இயர் முடியுது, அதை வந்து ரினியூல் பண்ணணும் அப்படின்னு கூப்பிட்டு சொன்னாங்க. சரி வந்து ரினியூல் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு டீ கடைக்கு கிளம்பிட்டோம். இங்கேருந்து டீ கடைக்கு போய் டீ கடையை பார்த்தா நாங்கள் டீ குடிக்க வந்த நேரம் கடையே மூடிட்டாங்க. போய் நின்று கடையை மட்டும் வெறிக்க வெறிக்க வேடிக்கை பா பார்த்துட்டு வந்துட்டோம். வந்து சரி வீட்டுக்கு போயிட்டு கூட வந்துடலாம், மூணு மணி நேரம் இங்கே என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், இல்லை அங்கே ஒரு டீ கடை இருக்குது, அங்கே போயிட்டு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி வா, அப்புறம் இப்படி தான் ஒரு மூணு மணி நேரத்தை நம்ம ஓட்டி ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்போ ஆப்போசிட்டில் அங்கே ஒரு டீ கடை இருக்குது, அங்கே தான் டீ குடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறோம். இப்போ அங்கே தான் போய் சூடாக ஒரு டீயை குடிக்கணும். என்னடா பண்ணுற?
சும்மா தான் உட்காந்துக்கிறேன். என்ன இங்கே
எப்படி மாட்டினா பார்த்தீங்களா?
வீட்டில் ஒரு கடுப்பாக இருக்குது, அதனால் சும்மா அப்படி வந்தேன்.
அதனால இங்கே வந்து உட்காந்து கிடையாது. நாங்களும் அதனால தான்டா வந்தோம்.
நான் சரி தான் போகலாம் பார்த்தேன். சரி சும்மா அப்படி வரலாம் வந்தேன்.
டீயே இருக்க மாதிரி தான். அங்கே போனால் கடையில் மூடி இருந்தது. இங்கே டீ குடிக்கலான்னு வந்து இங்கேயும் டீ இல்லை. வாயேன் கூட்டு ரோடுக்கு தான் போகலாம். சரி வா வீட்டுக்கு போகலாம். என்ன வேணும்னா வாங்கிக்க, வீட்டுக்கு போகலாம்.
என்ன எதுவும் இல்லையே, போகலாம். என்ன வாங்கிக்கிறீங்களா?
எதுவும் வேணாண்டா. சரி வா, நான் உனக்கு வீட்டில் போய் நல்ல டீயை போட்டு தரேன் வா. ஆ நாங்கள் போகிற இடம்லாம் டீயே இருக்க மாட்டுது. அங்கே டீ கடைக்கு போன இடத்துல எங்கள் ஊர் தம்பி ஒருத்தரை பார்த்தோமா, அவரையும் கூட கூட்டுக்கிட்டு இன்னைக்கு டீ குடிச்சே ஆகணும்னு கிளம்பிட்டாரு நிலா அவங்க அப்பா. நான் வீட்டுக்கு வா நல்ல டீ போட்டு தரேன்னு சொன்னேன், ஆனால் அவர் கேட்கல. டீ குடிச்சே ஆகணும் வா போகலான்னு குடி ஒரு வழியாக ஒரு டீ கடையை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. வந்து உக்காந்தாச்சு. இப்போ தானே அப்படியே கண்ணே பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்குது. டீ குடிக்கணுன்ன உடனே எனக்கு பத்து கிலோமீட்டர் தாண்டி வந்துக்கிறோம் இந்த டீயை குடிக்கிறதுக்கு இந்த
பத்து கிலோமீட்டர் கடந்து வந்துக்கிறோம் இந்த டீயை குடிக்கிறதுக்காக.
என்ன பண்ணுறாங்க?
வெயிலில்.
அருமையாக போடுறாரு டீ.
ஜூஸா? எத்தனை ஜூஸ் குடியா?
என்ன ஜூஸு?
நான் கேட்குறேன்.
நல்லா ஸ்ட்ராங்காகவே போடுங்க.
மூணுமே வா.
ஆமாம்.
எதே பார்க்குறாங்க, என்ன வாங்க போகிறாங்கன்னு தெரியல. நம்ம கடையில் கூட இந்த மாதிரி தான் ஒரு ரேக் செட் பண்ணி கொடுக்க சொல்கிறேன், ஆனால் செட் பண்ணி தர மாட்டுறாங்க.
பத்து
டீ வந்துடுச்சு.
மஷ்ரூம் எவ்வளோ?
டீ என்னது வாங்கி வச்சு நொறுக்குது வாயில். எனக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கல. தின்னு தின்னு.
எவ்வளோ மசாலா போடு?
என்னது இது?
சமோசா.
சமோசாவா? இந்த பீனட் கேக் அடியில். ஒரு வழியாக டீ குடிச்சிட்டு அப்படியே பசங்களுக்கு ஸ்நாக்ஸும் வாங்கிக்கின்னு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. பேங்க்குக்கு போயிட்டு வந்துட்டோம். மூணு மணி நேரத்தில் காசு ஏறும்னாங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகல. கதவெல்லாம் மூடிட்டு உள்ளே போய் உக்காந்துக்கினாங்க பேங்க்கில். லஞ்சு டைமா கேட்டால் மூன்றரை மணிக்கு தான் திருப்பி திறப்பேன்னு துரத்தி விட்டுட்டாங்க. சரி அங்கேயே உக்காந்து கிடக்கணும்னு சொல்லிட்டு போய் டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு வந்தால் கடையை திறந்தாச்சு. இப்போ வந்து திரும்ப போகணும் பேங்க்குக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு லட்ச ரூபாய்க்கு என் நகையை வாங்கி அடகு வச்சுட்டு ஒரே ஒரு டீயை வாங்கி கொடுத்து கூப்பின்னு வரேன். என்ன பண்ணுறது, நம்மளும் அந்த ஒரு டீக்காக இவ்வளோ தூரம் போய் வரோம். இது பார்த்தீங்களா? இருந்தாலும் எனக்கு அந்த நகையை கொடுத்ததுல சந்தோஷம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல தேவைக்காக தான் அந்த நகையை நம்ம வந்து இப்போ வந்து அடகு வச்சுருக்கிறோம். அது என்ன தேவைன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Okay, bye. இந்த சாக்லேட் வந்துட்டு நம்ம பேக்கரி போனோம்ல, அங்கே வாங்கிட்டு வந்தேன். கிண்டர் சாக்கோ பால்ஸுன்னு இருந்துச்சு. சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குதேன்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்து என்ன தான் அது உள்ளே இருக்குதுன்னு சொல்லி பிரித்து பார்ப்போன்னு பிரித்தா அது உள்ள நார்மல் சாக்லேட் மாதிரி தான் முடிச்சு முடிச்சாக போட்டு வச்சுருந்தாங்க. எத்தனை இருந்ததுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு சாக்லேட் பால் இருந்தது அது உள்ளே. அது பிரிக்கிறேன். பிரித்து பார்த்தா அது உள்ளே நம்ம நார்மல் கிண்டர் ஜாய் வாங்கினோம்னா அது உள்ளே இருக்கும்ல, அந்த மாதிரி சாக்லேட் பால் தான் இருந்தது. அந்த க்ரீம் உள்ளே போட்டு வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த பால் வந்து க்ரீம் இல்லாத இருந்தது. சரி அது எப்படி தான் இருக்குது சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன்.
எடுத்து சாப்பிட்றது இப்படி வச்சு தான் கையை நோ அமுக்கினேன், கொழ கொழ கொழன்னு போயிடுச்சு. நான் சரி அதுனா ரெண்டாக கட் பண்ணி அப்படி இருக்குமா, இப்படி எடுத்தால் வரும் அப்படின்னு பார்த்தேன். இப்படி வச்ச உடனேவே நொறுங்கி கொழ கொழன்னு ஆயிடுச்சு, கையெல்லாம் க்ரீமு. ஆனால் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்தது. நீங்கள் எங்கன்னா இந்த சாக்லேட் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த சாக்லேட்டு அது மேலே அந்த குட்டி குட்டி சாக்லேட் பால் மாதிரி இருந்ததா, அது வந்து க்ரென்ச்சியாக இருந்தது. அந்த க்ரீமு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வாயில் வச்சு சாப்பிடும்போது வந்து சூப்பராக இருந்தது. அந்த டேஸ்ட்டு வந்து நம்ம சொல்லும்போது உங்களுக்கு தெரியாது, நீங்களும் அதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அதோட டேஸ்ட்டு வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி தெரியும். அதுக்காக தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்.